Hi friends, Atlee இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிக்கும் திரைப்படத்தோட புதிய அப்டேட் பற்றி பார்க்கலாம். நம்ம அட்லி வந்து நம்ம அல்லு அர்ஜுன் வந்து இயக்க போறாரு. இதில் வந்து நம்ம அல்லு அர்ஜுன் வந்து இரட்டை வேடத்தில் வந்து நடிக்க போறாருன்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. பான் இந்தியா திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அப்டேட் வந்து நம்ம அல்லு அர்ஜுனோட பிறந்த நாளுக்கு வந்து அதிகபூர்வம் வந்து அறிவிப்பு வந்து வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து ஜான்வி கபூர் வந்து ஹீரோயினா வந்து நடிக்க போறாங்க அப்படின்னு அப்டேட் வந்திருக்கு. ஆனா வந்து அல்லு அர்ஜுன் வந்து முதல் முறையாக வந்து இரட்டை வேடத்தில் நடிக்கும் திரைப்படம் இதாக இருக்கனால வந்து கண்டிப்பா வந்து அட்லி வந்து கதையை வந்து தீட்டி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து புஷ்பா டூ திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக வந்து ரெண்டாயிரம் கோடியை வந்து தாண்டி வந்து வசூல் பண்ணி தெறிக்க விட்டுருந்து. அதனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரசிகர் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அதுவும் முதல் முறையாக வந்து இரட்டை வேடத்தில் வந்து அல்லு அர்ஜுன் நடிக்குது முதல் படமாக இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அதேமாதிரி வந்து அல்லு அர்ஜுனோட டான்ஸு, ஃபைட்டு எல்லாமே வந்து அவர் வந்து செம்மையாக கலக்குவார். அவரோட டைலாக்கு, டெலிவரி, வசனம் எல்லாமே வந்து பட்டை கலப்புற மாதிரி நடிப்பார். அதனால வந்து அட்லியின் இந்த திரைப்படம் வந்து செம்மையாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரம் கோடி வந்து வசூல் பண்ணி வந்து புஷ்பா டூ திரைப்படத்தோட வசூலை வந்து முறி அடிக்கும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.